என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளில் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கிய ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன். தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா சிறப்பாக திமுகவினரால் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய கேளம்பாக்கம் ஊராட்சியில் விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்கும் விதமாக அப்பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் SRL Idhayavarman கலந்து கொண்டு கேக் வெட்டி கொண்டாடியதுடன் அப்பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு கிரிக்கெட் மட்டை, ஹெல்மெட் உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்களை வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை உணவான பிரியாணி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் வெம்பேடு ரமேஷ், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாஸ்கரன், வார்டு உறுப்பினர்கள் உட்பட திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.